தரணி புகழ் அமரா சர்வரத்தகா குகபரன் என்று மயில் மீதிலே. கல் தோண்டி மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றி மூத்த உறுப்பினர் தமிழின தலைவா தங்கமையில் ஏறி தரணி முகழ் வழக்க தனக்கு நானே தனி பெரும் சுடரால் தமிழ்மொழி வேளா கரிதாசர கந்த அடியே நாரத மகரிஷி அன்பு வணக்கங்கள் பல.
பாருங்கள் நாரதரே, கலைவாணி தவப்புதரே, காணப்பிரியரே, கழகப்பிரியரே, நடந்து முடிந்தது, நடந்து கொண்டிருப்பது, இனி நடக்க போவது அனைத்தும் தாங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த வேளையிலே என்னை காண்பதற்காக ஓடோடி வருகின்ற தாங்களுக்கு நான் வரவேற்பு கொடுக்க வேண்டும் அல்லவா நாரதரே. சும்மா வச்சுக்கோ. வை வை. ஏன்னா உட்கார்ந்ததுலேருந்து விடிய விடிய பாடிக்கிட்டு இருக்காரு அவர் தான். நாங்கெல்லாம் போவோம் வருவோம்.
ஹலோ,
கொஞ்சம் கொஞ்சம் போகும் சொல்லிக்காம அவர் கொஞ்சம் நல்லா போகும்.
நம்மெல்லாம் ஒரு குடும்பம் சரியா?
பாருங்க, அந்த மாதிரி எடுத்து பாருங்க, சரி பாருங்க. இல்லாட்டி இப்போ இதை ரீடை மாற்றி விடு. எதைப்பா சரி பண்ணி. ஆ சரி. வாரும் நாரத முடியே,
வாரும் மரமுனிகே
வாரும் நாரத முடியே, மகிழ்ந்தி நண்பாய் வாரும் நாரத முடியே.
ஹலோ
நீரு எங்கே சென்றீர், நேராக நீதி கண்டீர்.
நேரங்க கண்டு நேராய
நீரு எங்கே சென்றீர், நேராக நீதி கண்டீர். நிகழ்த்தி எடுத்து கடத்தி பிடித்து கிடத்தி விடுத்து
நிகழ்ந்தும் எடுத்து கடத்தி விடுத்து நிகழ்ந்தும் எடுத்து கடத்தி விடுத்து நிகழ்ந்து விடுத்து கடத்தி விடுத்து வாரும் நாரதமுனிகே
வாரும் நாரத மகிழ்ந்தி நண்பாய் வாரும் நாரத முடியே.
முடியே முடியே.
முருகா, மறுவழியில் வேலிமலை சாலை தாங்களுக்காக ஒரு கனி கண்டு வந்தேன் முருகா.
நாரதரே, கனிகண்டீர்களா?
அதை பற்றி கூறுவதற்கு ஓடோடி வந்திருக்கிறேன்.
அதனுடைய பெருமை கூறுங்கள் நாரதரே.
கூறுகிறேன் கேளுங்கள் முருகா. மாங்கனிக்கும் தேங்காதாலே வல்கனிக்கும் மேனி நிற்கும். கொஞ்சம் குறைச்சிருங்க, எனக்கு குறைச்சிருங்க.
மாங்கனிக்கும் தேங்கனி வல்கனிக்கும் மேலே நிற்கும்
பூங்கனியை கண்டு மனம் பொறித்தேன் ஐயா.
ஐயா.
மா வாழை பழா முக்கனியோட மேலான கனி முருகா, நான் கண்டு வந்த கனி உங்களிடத்திலே.
மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் மேலனிக்கும் பூங்கனி என்றீர். மா பழா வாழை முக்கணி அதிலும் அதை விட மேலான கனியா சாக்கியம் என்ன மோடியே கனிய சாக்கியம்
முக்கனியோட மேலான கனி, அதை விட மேலான கனி முருகா. சாக்கியம் என்ன மோனிகே,
சாக்கியம் என்ன மோனிகே கனிகள் சாக்கியம் என்ன மோனிகே. மார்க்கத்தில் கண்ட மறு மார்க்கத்தில் கண்ட கணிதன குற்ற சாக்கியம் என்ன மோனியே.
மார்க்கத்தில் கண்ட வருகிற மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே முற்ற
சுவை தரும் தேன் கனியே, அது சுவை தரும் தேன் கனியே, நோக்கும் பொழுதே புலங்களுக்கே எல்லாம்,
நோக்கம் முழுதே ஐம்புலங்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே.
மைவாய் கண்முக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களுக்கு பார்க்கின்ற பொழுது சொல்லி தருமா?
முருகா, கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் உந்தடி என்று உரைக்கிறார்.
உண்மை உண்மை உண்மை.
ஒரு ஐம்புலனுக்கு சுவை தருவது கனியாக இருக்க முடியுமா?
வேறு என்ன?
ஆஹா, உங்களுக்காக கண்ணி பார்த்தவனே முருகா, வள்ளியை பார்த்தவனே. அருமையான இசையமைப்பாளர்கள், மிக சிறந்த ஒளிபெருக்கி நிலையத்தார்கள், அதை விட மிக சிறந்த ரசிக பெருமக்கள், நீங்கள் இனிமையாக மேலும் இனிமையாக பாடுவீர்கள் என்பது உலகமறிந்த விஷயம். இசைக்கலைஞரோடு ஒளிபெருக்கி நிலையத்தாரோடு அனைத்து ரசிக பெருமக்களையும் தாங்கள் காணவழியிலே நனைய செய்ய வேண்டும் என்பதற்காக வள்ளியை பார்த்து வந்தேன், வேடுவராக செல்ல வேண்டும், மான் குட்டியை தேடி வந்தேன் என்று கூற வேண்டும். திருமணம் முடித்து எமக்கு திரு காட்சி தர வேண்டும் முருகா.
திருமணத்திற்கு தாங்கள் வருவீர்கள் அல்லவா?
கண்டிப்பாக வருவேன்.
எப்படி
மும்மாலை கொண்டு வருவேன், பாமாலை பாடி பூமாலை இரண்டு கையில் கொண்டு வருவேன் முருகா.
அப்படி வருகின்ற தாங்களுக்கு எந்தெண்ணம் கலை உலகிலே அழியாமல் இருப்பதற்காக நான் ஒரு புகழ் மாலை தருவேன்.
நன்றி முருகா.
வருகிறேன்.
திருமணத்துக்குண்டான ஏற்பாடை நானும் செய்கின்றேன்.
வருகிறேன்.
வரியா பார்த்துட்டு.